வெல்கம் டு கியூபி த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் நம்ம கொஸ்டின் பேங்க்கில் சிக்ஸ்த் டு டுவெல்த் ஆர் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அண்ட் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம் இப்போ தான் நம்ம பார்க்குறதுனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே பாருங்கள் இப்போ நம்ம பார்க்க போகிறது பன்னெண்டாம் வகுப்பு உயிரியல் விலங்கியில் உயிரினங்கள் மற்றும் இனக்கூட்டம் பாடத்தை வந்து முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் விடைகளுடன் பார்க்க போகிறோம் புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் நம்ம பாடவாரியாக தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா புக் பேக் அண்ட் கிரியேட்டிவ் கொஸ்டின்னு சொல்லுவோம் மொத்த மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா ஐம்பது முதல்ல நம்ம பார்க்க போகிறது சரியான விடையை தெரிஞ்செடுதுகிறதா பார்க்க போகிறோம் ஒரு ஒரு கேள்விக்கும் நாலு விடையை கொடுத்துருக்கோம் அதுக்கான சரியான விடையும் நம்மளே கொடுத்துட்டோம் கேள்வி நல்லா படித்து பார்த்து சரியான விடை இருக்கான்னு பார்த்துட்டே வாங்க ஆறாவது கேள்வி பாருங்கள் கேள்வி கண்ட உதாரணம் அப்படின்னா பூச்சிகள்னு தான் சொல்லுவோம் பொறுத்துக்கெல்லாம் நிறையா படித்து பார்த்து மேட்ச் பண்ணுங்கள் நம்ம தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே தான் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம் இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல்ரெடி நம்ம இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் போட்டு ஒரு ஒரு பாடத்துக்கும் ஒரு மதிப்பெண் வினாக்கள் இரண்டு மதிப்பெண் வினாக்கள் தனித்தனியாக இருக்கோம் ஒன்பதாவது கேள்வி பாருங்க சுறா மீனுக்கும் உள்ள தொடர்பு அப்படிதான் உதவி பெறும் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க அத கேள்விய ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படித்து பார்த்து அப்புறம் அதுக்கான பதில்களை தேர்ந்தெடுங்க பத்து கேள்விகள் பார்த்தாச்சும் நாற்பது கேள்விகள்லாம் அப்படியே பார்த்து வாங்க பதிமூணா இருக்கீ பிறவாங்க கீழ்காண்ட வயதுக்கு முன்னது எவ்வளவு மனித மக்கள் தொகையை குறிக்கப்படுகிறது அந்த கும்பல் வந்து படம் வச்சு கேள்விக்கிட்டாங்க சரியாக அந்த படத்தை பார்த்து ஆன்சரை சூஸ் பண்ணுங்கள் நம்ம ஆறு முதல் பன்னெண்டாம் பொருள் ஆனவர்களுக்கு ஒரு ஒரு படத்துக்குமே தனித்தனியாக போட்டுட்ருக்கோம் போய் செக் பண்ணி பாருங்க உங்களுக்கு அந்த வீடியோஸ்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் பாக்ஸ் கொடுத்து அதில் ஒரு மதிப்புனாக்கால் பேட்ஸ் பண்ண காட்டி கேட்டுட்டாங்க நல்லா படித்து பாருங்கள் சதவீதம் நம்மக்கிட்ட பதில்களுடன் கூடிய அதிகபட்ச ஆக்கப்பூர்வமான வினாக்கள்லாம் இருக்குது அப்படின்னா கிரியேட்டிவ் கொஸ்டின்னு சொல்லுங்கள் நல்லா பரீட்சையில் அதிகமாக கேட்குறாங்க அதனால தான் நம்ம பதில்களோடு போட்டுருக்கோம் பதிலெட்டால் கேள்வி பாருங்கள் சிறு வாலிடம் என்ற சொல்லை முதல் முதலில் பயன்படுத்தியவர் டார் அப்படின்னா சார்லஸ் எல்டன் தான் சொல்லுவோம்

இந்த வீடியோஸ்லாம் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள் அவங்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் ஒரு மதிப்பெண் வினாக்கள்லாம் பரிச்சையில் அவங்களும் நல்ல மதிப்பெண்கள் வாங்குவாங்க நீட் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கீங்கன்னா அதுக்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது வேணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேளுங்கள் நாங்கள் டீட்டெயில்ஸ் எப்படி ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வாங்கி படிக்கிறதுன்னு வைஸ் நம்ம போட்டு வச்சுருக்கோம்

நம்மக்கிட்ட பயிற்சி வினாக்கள் முக்கிய வினாக்கள் முந்தையாண்டு வினாக்கள்லாம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிப்போம் போய் செக் பண்ணி பாருங்கள் பயிற்சி வினாக்கள்லாம் நீங்களே டெஸ்ட்டு மாதிரி எழுதி பாருங்கள் நாற்பத்தி நாலாவது எழுதி பாருங்கள் ஒத்துணிகள் மற்றும் உயிரினங்களை எதற்காக சார்ந்து வாழ்கின்றன அப்படின்னா உணவுக்காக தான் அது வாழும் இப்போ நம்ம பார்த்துட்டு வீடியோஸ் உங்களுக்கு ஃபுல் வீடியோ ஸ்டடி மெட்டீரியல்ஸ் தான் எடுத்துன்னு நினைக்கிறோம் கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேட்டிங்கன்னா எப்படி ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வாங்குறேன்னு சொல்கிறோம் நம்மளோட வீடியோவெல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோ போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள் மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் டூ பி த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ்